அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டானது பிறக்கிறது. குரோதி வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண்டு. அது ரொம்ப சிறப்பான நாளிலே வருகிறது என்றால் அது மிகையல்ல. அன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரம் சஷ்டி திதியும் இணைந்து வருகின்ற ஒரு அற்புதமான நாள். முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் ரொம்ப உகந்த நாளாகவே நாம் கருதலாம். திருவாதிரை விரதம் இருப்பவர்களும் சஷ்டி விரதம் இருப்பவர்களும் அன்றைய தினத்திலே முறையே சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நினைத்து விரதமிருந்து வழிபடுவதற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து இல்லை. அந்த நாளில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே ரொம்ப சிறப்பான நாள். அன்றைய தினத்தில் கனி காணுதல், சூரிய பகவான் வழிபாடு, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் அன்றைய தினத்திலே உண்டு. அதற்கும் சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வருது. சிவபக்தர்கள் இறைவனை நினைத்து விரதம் இருக்கின்ற ஒரு உன்னதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சஷ்டி திதியும் வருகிறது. முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை மனதில் நினைத்து தன்னுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று விரதம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சஷ்டி திதியை சொல்லலாம். இந்த இரண்டும் ஒருங்கே சேர்ந்த நாளாக வருவதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. சித்திரை மாதம் ஒன்று அன்னைக்கு. அன்றைய தினத்தில் காலையிலேருந்து நீராடி விட்டு நெற்றி நிறைய விபூதியை அணிந்து உண்ணா உபவாசமாக இருந்து மாலை நேரத்திலே சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் போதும், சஷ்டி விரதம் இருப்பவர்கள் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று விரதத்தை நிறைவு செய்வதும் ரொம்ப சிறப்பான ஒன்று. இதில் குறிப்பாக சொல்லணும்னா திருவாதிரை விரதம் இருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி கொண்டிருப்பதும், அதே போல சஷ்டி விரதம் கடைபிடிப்பவர்கள் அப்படிங்கிறவங்க ஆறுமுகப்பெருமானுடைய மூலமந்திரத்தை சொல்லி கொண்டிருப்பதும் ரொம்ப சிறப்பு. இப்போ முருகப்பெருமானை வீட்டிலேயே நம்ம வழிபடணும்னு நினச்சோன்னா மாலை நேரத்தில் முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இருக்குது அப்படின்னா இந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணி செம்மை நிற மலர்களால் அலங்கரித்து செம்பட்டுடுத்தி முருகப்பெருமானுடைய மூலமந்திரத்தை சொல்லி நாம் தூப தீபமெல்லாம் காட்டி வழிபாடு செய்யலாம். நம்மால் இயன்ற நெய்வேத்தியத்தை வைத்து படைத்து வழிபடலாம். அதே சிவபெருமானாக இருக்கின்ற பட்சத்தில் வீட்டிலே சிவனுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் அல்லது சிவலிங்கம் வைத்திருந்தாலும் அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் முடித்துவிட்டு பிறகு நாம் தூப தீபமெல்லாம் காண்பித்து வழிபடலாம். அவ்வாறு வழிபடும் பொழுது கட்டாயமா நீங்கள் வேண்டிய காரியம் நிறைவேறும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
அப்ப ஒரே நாள் இறைவனின் அந்த கருணை பார்வையை பெறுவதற்கு உகந்த நாளாக வருகிறது என்றால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டன்று திருவாதிரை விரதமும் சஷ்டி விரதமும் இணைந்து வருகின்ற அந்த அற்புத நாள் தவறவிட வேண்டாம் அன்பர்களே. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க, அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.